வணக்கம். கொலை வழக்கில் சகோதரர்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் வைப்பூர் கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி கண்ணன் மகள் விஜய் என்பவரும் இதே கிராமத்தை சேர்ந்த அஜித் என்பவரும் காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில் தனது மகளை இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கட்டாயப்படுத்தி அழைத்து சென்றதாக விஜயின் தாயார் சுலோச்சனா தூத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து காவல்துறையினர் விஜயை மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். தனது மகள் விஜயை உறவினருக்கு திருமணம் செய்து வைத்தனர். இதனால் அஜித் மற்றும் விஜய் குடும்பத்தினரிடையே முன்விரோதம் இருந்து வந்தது. இந்நிலையில் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அன்று விஜயின் தந்தையை அஜித் மற்றும் அவரது சகோதரர் அருண் மோகன் இருவரும் அருவ அருவாளால் வெட்டியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். இதனையடுத்து தூத்தூர் காவல்துறையினர் அஜித் மற்றும் அருண் மோகனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கானது அரியலூர் கூடுதல் மாவட்டம் மற்றும் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கின் விசாரணை முடிவடைந்த நிலையில் அஜித் மற்றும் அருண் மோகன் ஆகியோருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி கர்ணன் உத்தரவிட்டார். இதனையடுத்து பலத்த பாதுகாப்புடன் காவல்துறையினர் திருச்சி மத்திய சிறைச்சாலைக்கு கொண்டு சென்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.